இயக்குனரும் தயாரிப்பாளருமான ராம் கந்தசாமி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் புஜ்ஜி அட் அனுப்பட்டி. இதில் மீனா கோபாலகிருஷ்ணா, லாவண்யா கண்மணி, பிரணிதி சிவசங்கரன் மற்றும் பலர் நடித்திருக்காங்க. கார்த்திக் ராஜா இசையமைத்திருக்காரு. புஜ்ஜி அட் அனுப்பட்டி படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
எனக்கு ரொம்ப ஜாலியாக இருந்தது. அப்புறம் என்ன அப்புறம் நான் சூஸ் பண்ண டேரக்டர் சாருக்கு ரொம்ப thanks. அப்புறம் மகேந்திரன் அங்கிள், ராம் அங் மகேந்திரன் அங்கிள், சாய் அண்ணா, சந்திரன் அங்கிள் எனக்கு டயலாக்கெல்லாம் சொல்லி தந்தாங்க. அதனால ரொம்ப thanks. அப்புறம் கேமராமேன்ஸ் அருள்மொழி சோழன் அங்கிள், சிவா அங்கிள், அவங்கெல்லாம் நான் அழகாக பண்ணதெல்லாம் அஹ், திருப்பி போட்டு எனக்கு காட்டுனாங்க. அதனால் ரொம்ப thanks. அப்புறம் நீங்கள் நீங்கள் தான் அந்த படத்தை நல்லா பாத் பாத் பார்க்கணும்.
ம். பார்த்துட்டு நல்லா எழுதணும் உங்களை பற்றிலாம் சொல்லுங்க. அப்படியா?
கண்டிப்பாக தேட்டரில் பாருங்கள்.
ம் சரி, அந்த ஆடு வந்து ஷூட்டிங் எப்போ ஓடுச்சா இல்லை உங்களால் பிடிக்க முடிஞ்சுதா? அந்த ஆடோடு நீங்கள் எப்படி நடிச்சீங்க அதை சொல்லுங்க. ரொம்ப குட்டியாக இருந்துச்சு ஆடு, கம்ஃபர்டபுளாக இருந்ததா எப்படி?
கம்ஃபர்டபுளாக இருந்தது, தூக்க முடிஞ்சது.
ம் சரி. அஹ் விஜய் கார்த்தி நீங்கள் சொல்லுங்க, என்ன படிக்கிறீங்க? ரெண்டு பேரும் ஒரே ஊர்லேருந்து வந்திருக்கீங்க. I think இந்த படம் வந்து குடும்ப படம் தான். இயக்குனரோட சொந்தக்காரவங்க நடிச்சிருக்காங்க, அந்த ஊரே நடிச்சிருக்காங்க. புஜ்ஜி அட் அனுப்பட்டி, அனுப்பட்டியில் சுற்றி இருக்கிற எல்லாரும் சேர்ந்து நடிச்சிருக்கீங்க. ஒரு பெரிய வெற்றி ஆகணும். நிறைய விருதுகள் வேற வாங்கியிருக்கு இந்த படம். ஸோ விஜய் நீங்கள் சொல்லுங்க.
அது உண்மைதான். நான் இந்த படத்தில் நடிப்பேன்னு எனக்கு முதல்ல சுத்தமாக தெரியாது. ஆக்சுவலி இந்த கூப்பிட்டாங்கிறதுக்காக வந்தேன். என் என் தம்பியை நடிக்க வைக்கலான்னு பார்க்குறப்ப என்ன தான் என்ன தான் வேணும்னு இவர் திடீர்னு முடிவெடுத்து கூப்பிட்டாரு. நான் ஸ்- கொஞ்ச நாள் இவர் வீட்டுக்கு போயிட்டு வந்ததில் அவர் என்னை பார்த்து எனக்கு பிடிச்சிருச்சுன்னு கூப்பிட்டாரு. எனக்கு first time movie, first time camera முன்னாடி நிற்கிறேன், எனக்கு எதுவுமே பண்ண தெரில. அப்புறம் கேமராமேன் இவர் தான் எனக்கு சப்போர்ட் பண்ணி பேசி என்னென்ன பண்ணணும், எந்தெந்த நேரத்தில் எது எது பண்ணணும்னு எல்லாமே சொன்னார். அதுக்கப்புறம் அந்த ஆடு நல்லா தான் கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு. ஆனால் அது துள்ளி துள்ளி ஓட ஆரம்பிச்சிருச்சு. ஆ, சின்ன ஆடை விட பெரிய ஆடு பயங்கர விளையாட்டு காமிச்சிட்டு இருந்துச்சு எங்களுக்கு. அது அது கூட பண்ணுறப்ப எங்களுக்கு ஜாலியாக தான் இருந்துச்சு. அப்புறம் கூடவே எல்லாருமே சப்போர்ட் பண்ணாங்க எங்களுக்கு. நான் கரெக்டாக சீன்ஸ் தப்பு தப்பு பண்ணாலும் அதை கரெக்ஷன் பண்ணி, இது பண்ணீங்கன்னா உனக்கு கரெக்டாக இருக்கும், இந்த சீன் உனக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்னு எனக்கு சீன் மாற்றியும் பண்ணாங்க. எனக்காக எல்லாத்தையும் கரெக்டாக பண்ணாங்க. அதனால் எனக்கு எல்லா எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.
ரெண்டு படத்தில் நடிச்ச மாதிரியே பேசுறியேப்பா. Okay, thank you, all the very best. நீங்கள் நடிக்கணும், நல்லா படிக்கணும், ரெண்டும் முக்கியம். Okay, thank you.
நான் இந்த படத்துக்கு ஃபஸ்ட் ஆடிஷன் வந்தப்போ வைத்தீஸ்வரி கேரக்டருக்கு தான் ஆடிஷன் வந்திருந்தேன். ஆனால் எனக்கு டூ டேஸ் கழித்து மறுபடியும் மகேந்திரன் நான் ஃபோன் பண்ணி, இல்லைம்மா உனக்கு நாங்கள் வேறு கேரக்டர் சேஞ்ச் பண்ணியிருக்கோம், நீ அது பண்ணு, உனக்கு அதுதான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, எந்த கேரக்டர்னாலும் நம்ம வந்ததை நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு நான் பண்ணியிருக்கேன். எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த ராமண்ணாக்கும் மகேந்திரன் அண்ணாக்கும் இந்த பாதையை காமிச்ச எங்கள் மாமாவுக்கும் ரொம்ப நன்றி. நீங்கள் எல்லாம் படம் எப்படி இருக்குன்னு பார்த்து நல்லபடியாக எழுதணும், படம் நல்லா ஓடணும். நன்றி.
நான் என்னோடய ஃபஸ்ட்டு பாடலும் இது ஒரு மூவியில் ஒரு ஒரு படத்தில் பாடுறது தான் ஃபஸ்ட் டைம். எனக்கு இவ்வளோ பெரிய வாய்ப்பு கொடுத்த அஹ், கார்த்திக் ராஜா சார், அதுக்கப்புறம் டேரக்டர் சாருக்கு நான் ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். அஹ், எல்லாருக்கும் ஃபஸ்ட் மூவி ஃபஸ்ட் படங்கிறது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அஹ், எனக்கு ரொம்ப ரொம்ப special. Thank you so much sir, thank you so much. படம் பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள், பாட்டு கேட்டுட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.